வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், தலையில் சொட்டை விழுதா? சொட்டையை குணப்படுத்தும் சூப்பர் டானிக் தயாரிப்பது எப்படி? தலையில் சொட்டை விழுவதற்கு பல காரணங்கள் உள்ளன. சத்து குறைபாடு, மரபு, செயற்கை அலங்காரங்கள், மாத்திரைகள், புகைப்பிடித்தல் போன்றவை காரணமாகும். சொட்டை விழுந்த இடத்தில் முடி வளர வைக்கும் ஒரு டானிக்கை நீங்கள் வீட்டிலேயே தயாரிக்கலாம். குறிப்பாக இந்த 3 பொருட்களை வைத்து உங்கள் கூந்தல் அடர்த்தியை எப்படி அதிகரிக்கலாம் என பார்க்கலாமா? தேவையானவை: முட்டையின் மஞ்சள் கரு 1, தேன் 1 டேபிள் ஸ்பூன், விளக்கெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன். செய்முறை: முதலில் மஞ்சள் கருவை நன்றாக அடித்துக்கொண்டு அதில் தேன் மற்றும் விளக்கெண்ணெயை கலந்து தலையில் ஸ்கேல்பில் தடவ வேண்டும். பின்னர் 3 மணி நேரம் கழித்து தலைமுடியை அலச வேண்டும். வாரம் 2 முறை கட்டாயம் செய்தால் வேகமான முடி வளர்ச்சி உறுதி. எப்படி அவை வேலை செய்கிறது? மஞ்சள் கரு. மஞ்சள் கருவிலுள்ள புரதம், விட்டமின் உங்கள் கூந்தலுக்கு பலம் தரும். விட்டமின் ஏ உங்கள் கூந்தல் வளர்ச்சியை ஊக்குவிக்கும். முட்டையில் உள்ள லெசித்தின் உடைந்த முடிகளையும் கூந்தல் செல்களிலும் உள்ள பாதிப்புகளையும் சரிப்படுத்துவதால் வேகமாக முடி வளர்ச்சி உண்டாகும். தேன் கூந்தலுக்கு ஈரப்பதம் அளிக்கும், முடியை மிருதுவாக்கும், கூந்தல் வளர்ச்சியை அதிகப்படுத்தும்.
TV.com.
விளக்கெண்ணெய். முடி அடர்த்தியை உண்டாக்குவதில் விளக்கெண்ணெய்க்கு நிகர் எதுவும் இல்லை. பொடுகு, அரிப்பை நீக்கும், ஆரோக்கியமான மண்டை பகுதியை அளிக்கும், முடிக்கு ஆழமாக ஊட்டமளிக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.